நேற்றைய யூடியூப் நேரலையில் வந்து நம்ம சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்று வந்து பொதுவான ஜோதிட விதி அப்படிங்கிற இதில் வந்து நம்ம கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு மற்ற ஜோதிட விதியை, பொதுவான விதியை பார்ப்போம். சரி, இப்போ வந்து லாபஸ்தானம், அதாவது ஒருவருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் அந்த ஜாதகருக்கு வந்து சொந்த தொழிலில் வந்து ஒருவருக்கு நிறைய லாபங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு வந்து ஒரு சில அமைப்புகள் வந்து இருக்கின்றன. அதாவது எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்க வேண்டும். இந்த லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ மறையாமல் இருக்க வேண்டும், நீசம் ஆகாமல் இருக்க வேண்டும், அஸ்தங்கம் ஆகாமல் இருக்க வேண்டும். இயற்கை பாவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் உடன் அல்லது செவ்வாய் உடன் சனியுடன் இணையாமல் ராகு கேதுவுடன் இணைந்து இந்த லாபஸ்தான அதிபதி பலம் இழக்காமல் இருக்க வேண்டும். அதே போல் இந்த லாபஸ்தான அதிபதி வந்து லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாக்கும் ஒருவருக்கு அந்த லாபஸ்தானாதிபதி மறைந்த அமைப்புடைய ஜாதகர் வந்து சொந்தமாக தொழில் செய்தால் சொந்த தொழிலில் வந்து பண விரயமாகும், நஷ்டமாகும், கடனாகும், பண பிரச்சனை வந்து வந்துடும். அப்போ ஒருவர் ஜாதகம் எப்படி வந்து சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருந்தாலும் லாபம் கிடைக்க வேண்டும். ஒரு தொழிலில் வந்து லாபம் வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்னா லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாக்க லாபம் கிடைக்காது. அதே போல் லாபஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாலும் ஒருவருக்கு வரக்கூடிய லாபங்கள் அனைத்தும் வந்தும் விரயமாகிவிடும், நஷ்டமாகிவிடும், தொழிலில் வந்து நஷ்டமாகிவிடும். சொந்தமாக தொழில் ஆரம்பித்தால் அந்த தொழிலில் வந்து ஜாதகருக்கு லாபம் அதிகமாக இருக்காது. அதாவது லாபஸ்தான அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டால் சொந்தமாக தொழில் ஆரம்பித்தால் தொழிலில் வந்து லாபங்கள் வந்து நிறைய கிடைக்காது. அதே போல் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாலும் ஜாதகருக்கு வரக்கூடிய லாபங்கள் வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த 11ஆம் அதிபதி, அதாவது லாபஸ்தான அதிபதி 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சு போயிட்டாக்கும் ஜாதகருக்கு வந்து தொழிலில் வரக்கூடிய லாபங்கள் அனைத்தும் வந்து விரயமாகி கொண்டிருக்கும். பணமும் வந்து ஜாதகருக்கு நிறைய செலவாகிக்கிட்டு இருக்கும். சொந்த தொழிலில் வந்து ஜாதகருக்கு வந்து லாபம் வந்து அதிகமாக கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். அப்போ ஒருவருக்கு வந்து சொந்த தொழிலில் வந்து லாபங்கள் வந்து நிறையா கிடைக்கணும் அப்படின்னா இந்த லாபஸ்தான அதிபதி, அதாவது லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லாபஸ்தான அதிபதி லக்னத்திற்கு 1, 4, 7, 10 போன்ற கேந்திர ஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும். அல்லது இந்த லாபஸ்தான அதிபதி லக்னத்திற்கு திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 போன்ற இடங்களில் வந்திருக்கணும். அல்லது லாபஸ்தான அதிபதி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கணும், அல்லது 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தாக்க வந்து ஒருவருக்கு ஜாதகருக்கு வந்து சொந்த தொழிலில் வந்து லாபங்கள் வந்து நிறைய வரும். சொந்தமாக தொழில் செய்தால் லாபங்கள் வந்து நிறைய வரும், பணம் நிறைய சேரும், பணம் வந்து செலவாகாது, பணம் நிறைய மிச்சமாகும், எடுக்கிற காரியம் எல்லாமே வந்து வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். அப்போ ஒருவருக்கு 10ஆம் அதிபதி தொழில்ஸ்தான அதிபதி பலமாக இருந்து லாபஸ்தான அதிபதி பலம் குறைவாக இருந்தால் சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருந்தாலும் தொழில் மூலங்கள் வந்து தொழில் மூலமாக வந்து ஜாதகருக்கு லாபம் கிடைக்கிறது வந்து குறைவாக இருக்கும்.